Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க சத்தீஸ்கர் ஸ்டேட்ல கோர்பாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல 25 வயசு சல்மா சுல்தானாங்கிற பெண்மணி ஒரு நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்குறவங்களோட லைஃப் எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். 24 ஹவர்ஸும் பரபரப்பா இருக்கும். அவங்க டைம் அவங்களுக்கு சொந்தமானது இல்லை. திடீர்னு நைட் ஏதோ ஒரு கவரேஜ் பண்ணணும்னு சொல்லுவாங்க, வான்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக ஏன் 2-3 நாள் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பெண்ணோட வாழ்க்கை ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பட் இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த சல்மா இருக்கிற வீட்டுக்கும் அவங்க நியூஸ் சேனலுக்கும் கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ டெய்லி அவங்களால வீட்டிலேருந்து கிளம்பி நியூஸ் சேனலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால அவங்க என்ன பிளான் பண்றாங்க, தன்னோட நியூஸ் சேனல் ஆஃபீஸுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து தங்கிக்கிறாங்க. ஸோ டெய்லி அங்கேருந்து வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. மாசத்துக்கோ இல்லை ஒரு 2 months ஒன்ஸோ தான் தன்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 2018ஆம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் கழிச்சு தன்னோட அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஒரு 2 நாள் தன்னோட அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் கிளம்பி வேலைக்கு போறாங்க. ஜென்ரலா அவங்க தங்கி இருக்க வீட்ல இருந்து ரெகுலரா வேலைக்கு போனா அவங்க அம்மா அப்பா கிட்ட அவ்வளோ பேச மாட்டாங்க. வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் தான் பேசுவாங்க. பட் அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருந்து இவங்க போனதுனால ரெகுலரா என்ன வழக்கம்னா, ஆஃபீஸுக்கு போனோம்னா அவங்க அம்மா அப்பா கால் பண்ணுவாங்க. பட் சம்மந்தப்பட்ட அந்த நாள் இவங்க ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் கூட அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணல. அவங்க அம்மா அப்பா என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி ஏதோ ஒரு பிஸியாக இருக்காங்க, ஏதோ ஒரு வேலையில இருக்காங்க, நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. சாயங்காலம் வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க அம்மா அப்பா கால் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ சல்மாவோட ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளா இருக்கு. சல்மாக்கு ஒரு சகோதரர் இருக்காரு. அவரும் தொடர்ந்து அவங்கள ரீச் பண்ண முயற்சி பண்றாரு. கண்டினியூஸா அவங்கள ரீச் பண்ணவே முடியல. 24 மணி நேரம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருக்கு. ஸோ இப்போ இவங்க 3 பேரும் என்ன மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, சரி ஓகே, அவ நியூஸ் சேனல்ல ரொம்ப ரொம்ப பிஸியான ஏதோ ஒரு வேலையில இருப்பா, அவ ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்ணுவாங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. இப்படியே சில வாரங்கள் உருண்டோடி போது. 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு, சல்மா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கூட வரலன்னு சொல்லப்பட்டு அப்பதான் இந்த அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டம் வர ஆரம்பிக்குது. பட் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சல்மாக்கு ஒரு காதலர் இருக்காரு, அந்த காதலரோட இவங்க ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கிற மாதிரி சில பேர் வதந்தி பரப்புறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சல்மா பாக்குறதுக்கு அழகா இருப்பாங்க, இவங்களுக்கு ரொம்ப நாளாவே சினிமால நடிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இவங்க பாம்பேக்கு ஓடி போயிட்டு சினிமா வாய்ப்பு தேடுறதுக்காக போயிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஆளு ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கட்டுக்கதை சொன்னா கூட அவங்க அம்மா அப்பா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, தன்னோட பொண்ணு என்ன முடிவெடுத்தாலும் சரி தாங்கிட்ட சொல்லாம எங்கேயுமே இப்படி சடனா போக மாட்டாங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி இப்ப இல்லாட்டா கூட இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சாது சல்மா கால் பண்ணுவான்னு அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. சல்மா கிட்ட அவங்க அம்மா அப்பா பேசி கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு. இந்த நிலையில அவங்க வீட்டுல ஒரு துயரம் நிகழுது. ஜனவரி மாசம் 10ஆம் தேதி 2019ஆம் வருஷம் இந்த சல்மாவோட அப்பா உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுறாரு.
பட் இவங்க இந்த தகவலை சொல்றதுக்காக சல்மாவை ரீச் பண்ண முயற்சி பண்றாங்க. பட் எந்த சேனல் வழியாவும் சல்மாவை அவங்களால ரீச் பண்ண முடியல. அப்ப எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அவ இது வரைக்கும் எதுக்கு வேணாலும் வராம இருக்கட்டும், 3 மாசம் பேசாம இருக்கட்டும், பட் அவங்க அப்பா இறந்து போயிருக்காரு, இறுதி சடங்குக்காண்டியாவது சல்மா வரணுமேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் சல்மா மேல கோவப்படுறாங்க. அவங்கள ரீச் பண்ண முடியல, நியூஸ் சேனல்ல போய் கேட்டா தகவல் இல்லை, அவங்க சகோதரர்கிட்டையும் எந்த தகவல் இல்லை, அவங்க அம்மா அப்பாவுக்கும் தகவல் இல்லை. ஏன் இந்த 3 மாசத்துல ஒரு டைம் கூட சல்மா அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பேசல? இதுதான் எல்லாத்துக்கும் ரொம்ப நெருடலா இருக்கு. நீ என்னதான் பிஸியா இருந்துக்கோ, ஒரு ஃபோன் பண்ண கூட உனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மாவுக்கும் சகோதரருக்கும் ஒரு சின்ன டவுட் வர ஆரம்பிக்குது. சரி, தன்னோட அப்பாவோட மரணத்துக்கும் வரலையே, ஒருவேளை இந்த சல்மாக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குமோன்னு சொல்லி பதட்டப்பட்ட அவங்க அம்மாவும் சகோதரரும் 3 மாசம் கழிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட சகோதரி சல்மா மிஸ் ஆயிட்டாங்கன்னு அவங்க சகோதரர் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை படிச்சு பார்த்த போலீஸ் ஆபீசர் பயங்கர ஷாக் ஆகி அவங்க சகோதரரை கண்ணாபின்னான்னு திட்டிட்டாரு. ஏன் சார் உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? 3 மாசம் ஆச்சு காணாம போய் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களேன்னு சொல்றாங்க. பட் இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல சார் அவங்க அடிக்கடி பிஸியா இருப்பாங்க, சில சமயம் மாச கணக்கா கூட பேசாம இருந்திருக்காங்க. பட் இந்த டைம் என்னோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க வரலன்னு சொல்ல விட்டு தான் எங்களுக்கே ஒரு டவுட் இருக்குன்னு சொல்ல விட்டு சரி ஓகே நாங்க சல்மாவை தேடுறோம்னு சொல்லிட்டு போலீஸ் சல்மாங்கிற இந்த பெண்மணியை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. நியூஸ் சேனலுக்கு வேலைக்கு போன இந்த சல்மாங்கிற பெண்மணிக்கு என்ன நிகழ்ந்தது? அவங்க 3 மாசமா எதுக்காக தன்னோட அப்பா அம்மாவோட கான்டாக்ட்ல இல்லாம இருந்தாங்க? ஏன் அவங்க அப்பாவோட இறுதி சடங்கு கூட அவங்க ஏன் வரல? உண்மையிலேயே இந்த சல்மாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ போலீஸ் அவங்களோட முதல் கட்ட விசாரணையை சல்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. பிளஸ் அவங்க கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கர் கிட்ட கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாங்க, ரிலேட்டிவ் கிட்ட கேட்குறாங்க, ஏன் அவங்க கடைசியாக வேலை பார்த்த அந்த நியூஸ் சேனலை போய் கேட்குறாங்க. எல்லாரும் சொல்ற ஒரே பதில் என்ன அப்படின்னா, 3 மாசமா சல்மா வேலைக்கும் வரல, எங்க கிட்ட எந்த கான்டாக்டும் இல்லை, ஈவன் நாங்களும் சல்மா கிட்ட பேசி 3 மாசம் ஆச்சுங்கிறாங்க. இந்த டயத்துல தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு தகவல் வருது. அதாவது சல்மாவோட நியூஸ் சேனல் எங்க இருக்கோ அந்த ஆபீஸ்ல இருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஸ்டேஷன் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அந்த ஸ்டேஷன்ல ரொம்ப நாளாவே ஒரு பைக் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து அதை பார்த்து ரயில்வே போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி அந்த ஸ்கூட்டர் யாருக்கு சொந்தமானதுன்னு விசாரணை பண்ணும்போது அது சல்மாங்கிற பெண்ணுக்கு சொந்தமான ஸ்கூட்டர்னு தெரிய வருது. உடனே ரயில்வே போலீஸ் இதை பத்தி சல்மாவோட கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஸோ அப்பதான் போலீஸுக்கு தெரியுது, கடந்த 3 மாசமா சல்மாவோட ஸ்கூட்டர் ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் இந்த சல்மாக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த போலீஸ் இப்ப என்ன நடந்திருக்கலாங்கிற மாதிரி அவங்களே என்ன மாதிரி ஒரு யூகத்துக்கு வர்றாங்கன்னா, இந்த சல்மாக்கு ஒரு காதலர் இருக்கலாம். அந்த காதலர் கூட ஊரை விட்டு ஓடி போறதுக்காக ஸ்கூட்டர்ல வந்திருக்காங்க. ஸ்கூட்டரை இந்த ஸ்டேஷன்ல பார்க் பண்ணிட்டு ட்ரெயின்ல தன்னோட காதலரோட ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கிற மாதிரி போலீஸே அசியூம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இனிமேல் இந்த சல்மாவை தேடுறதுல எந்தவித அர்த்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் சல்மாவை தேடுறத கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சல்மாவோட அம்மாவும் அவங்க சகோதரரும் என்னதான் அழுத்தம் கொடுத்தா கூட போலீஸ் சல்மாவை தேடுறதுக்கு ரெடியா இல்ல. பட் அவங்க அம்மாவும் சகோதரரும் அவங்க சைடு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி தேடி பார்க்கறாங்க. அன்பார்ச்சுனேட்டா வேலைக்கு போன இந்த சல்மாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, மாதங்கள் வருடமாகுது, ஏன் வருடங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. இந்த சல்மாக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியாம இந்த சல்மாவோட கேஸ் கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆயிருது. சல்மா காணாம போனது 2018ஆம் வருஷம். கொஞ்ச நாள் போலீஸ் தேடினாங்க. அப்ப 2019ஆம் வருஷம் கோவிட் வந்ததுனால ஒரு 2 இயர்ஸ் லாக்டவுன்லேயே போச்சு. ஒட்டுமொத்தத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சல்மாங்கிற இந்த பெண்மணியோட கேஸையே கம்ப்ளீட்டா மறந்துடுறாங்க. இந்த டயத்துல தான் 2023ஆம் வருஷம் சத்தீஸ்கர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆபரேஷன் ஸ்மைல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆபரேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பல வருடங்களா தீர்க்க முடியாத இருக்கிற கோல்டு கேஸை ரீஓபன் பண்ணி அந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு முயற்சி பண்ற ஆபரேஷனுக்கு பேரு தான் ஆபரேஷன் ஸ்மைல். இதை இனிஷியேட் பண்ணது யாருன்னா சத்தீஸ்கர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரீசெண்டா ராபின்சன்கிற ஒரு அதிகாரி தான் டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்காரு. அவர் தான் இதை இனிஷியேட் பண்றாரு. அப்படி ஆபரேஷன் ஸ்மைல் இந்த ஆபரேஷன்ல நிறைய ஃபைல்ஸை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ராபின்சன்கிற போலீஸ் அதிகாரிக்கு சல்மாங்கிற இந்த பெண்ணோட ஃபைல் கிடைக்குது. அந்த ஃபைலை பார்த்துட்டு இருந்தவர் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. என்னடா இது, திடீர்னு ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் வீட்ல இருந்து கிளம்பி போறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியலங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு அந்த கேஸ் ஃபைலை படிச்சு பார்க்கும்போது தான் அவருக்கு பயங்கரமான கோபம் வருது. Because அந்த கேஸ்ல உண்மையிலேயே சல்மாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பலவிதமான க்ளூ இருந்தா கூட அந்த கேஸை ஹேண்டில் பண்ண டிடெக்டிவ் அதை சரியா ஹேண்டில் பண்ணலங்கிறதுனால தான் சல்மாவை கண்டுபிடிக்க முடியலங்கிறத உணர்ந்த இந்த ராபின்சன் அந்த கேஸை இமிடியட்டா ரீஓபன் பண்ணி சல்மாங்கிற அந்த நியூஸ் ரிப்போர்ட்டரை தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த கேஸை ரீஓபன் பண்ண போலீஸ் அவங்களோட விசாரணையை குடும்ப உறவுகள், நண்பர்கள், அவங்க கடைசியா வேலை பார்த்த நியூஸ் சேனல் எல்லாத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைமும் அவங்களுக்கு சரியான க்ளூ கிடைக்கல. பட் இந்த டயத்துல தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசமா திங்க் பண்றாங்க. இந்த டைம் இந்த கோல்டு கேஸ் யூனிட் என்ன பண்றாங்கன்னா, இந்த சல்மாங்கிற பெண்ணோட பேங்க் ரெக்கார்டை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரியல வருது. அதாவது 2018ஆம் வருஷம் சல்மா காணாம போறதுக்கு முன்னாடி யூனியன் பேங்க்ல இருந்து 5 லட்சம் ரூபாய் லோன் எடுத்திருக்காங்க. சரி, 5 லட்ச ரூபாய் லோன் எடுத்திருக்காங்க. அந்த வருஷமே காணாம போயிட்டாங்க. பட் கடந்த 3-4 வருஷமா அதுக்கு இஎம்ஐ அவங்க பே பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. பட் பேங்க் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கும்போது கடந்த 4 வருடங்களா யாரோ ஒரு நபர் இந்த சல்மா எடுத்த லோனுக்காக இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் நேரா அந்த யூனியன் பேங்க்குக்கு போயிட்டு சல்மாவோட எடுத்த லோனுக்கு இப்ப யாரு இஎம்ஐ ரீபே பண்ணிட்டு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அதே ஊர்ல இருக்கிற மதுர் சாகுங்கிற ஒரு நபர் ஒரு ஜிம் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் தன்னோட ஜிம்மோட பேர்ல இந்த இஎம்ஐ கண்டினியூஸா ரீபே பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி தெரிய வருது. இப்போதான் போலீஸுக்கு இந்த கேஸ்ல ஒரு சஸ்பெக்ட் கிடைக்குது. ஓகே, லோக்கல்ல இருக்கிற ஒரு ஜிம் ஓனருக்கும் காணாம போன இந்த சல்மாக்கும் என்ன தொடர்பு? சல்மா எடுத்த லோனை இவர் எதுக்கு ரீபே பண்ணணுங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் இப்ப அந்த ஜிம்முக்கு போறாங்க. அந்த ஜிம்மில் போய் கேட்கும்போது எங்க ஓனர் கடந்த 2-3 நாளா ஜிம்முக்கே வரலங்கிறாங்க. இப்போ போலீஸ் அவரை ஃபோன் மூலமா தொடர்பு கொள்ள முயற்சி பண்றாங்க. அவரை ரீச் பண்ண முடியல. அவரோட ஃப்ரெண்ட்ஸ், ஈவன் அந்த ஜிம்ல இருக்க மற்ற இன்ஸ்ட்ரக்டர் எல்லார்கிட்டையும் விசாரிச்சு பார்த்தா கூட மதுர் சாகுங்கிற இந்த ஜிம் ஓனர் எங்க போனாருங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அதுவும் போலீஸ் எப்ப இவர் அப்ரோச் பண்ண நினைக்கிறாங்களோ அப்பவே இந்த மதுர் சாகு தலைமறைவானதுனால ஆட்டோமேட்டிக்கா போலீஸுக்கு இவர் மேல இருக்கிற சந்தேகம் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்ப போலீஸ் அடுத்த கட்ட விசாரணை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த ஜிம் ஓனர் மதுர் சாகுருக்கும் காணாம போன சல்மாக்கும் என்ன தொடர்புங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி சல்மா காணாம போறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடியில இருந்து போன் ரெக்கார்டை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜிம் ஓனரும் காணாம போன சல்மாவும் பல முறை போன்ல பேசியிருக்காங்க. ஏன் மணிக்கணக்கா போன்ல பேசியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து இவங்க 2 பேத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறது தெரியுது. பட் அன்பார்ச்சுனேட்டா சல்மாவோட டிசப்பியரன்ஸ்க்கும் இந்த ஜிம் ஓனருக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத போலீஸால நிரூபிக்க முடியல. அதே டயத்துல அந்த நபரை தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்றதுக்கும் போலீஸுக்கு எந்தவித தடயமும் இல்லை. இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான்னு போலீஸுக்கு தெரியுது. கண்ணு முன்னாடி போலீஸுக்கு ஒரு சஸ்பெக்ட் இருக்கான்னு தெரியுது. பட் அன்பார்ச்சுனேட்டா அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு எந்தவித தடயமும் இல்ல. இந்த ஜிம் ஓனர் மதுர் சாகுவையும் இந்த சல்மாவோட டிசப்பியரன்ஸையும் எப்படி லிங்க் பண்றது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விழி பிதுங்கி இருக்கிற இந்த நேரத்துல தான் இந்த கேஸ்ல போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. ஒரு நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து, சார் நானும் இந்த ஜிம் ஓனர் மது சாகுவும் பிசினஸ் பார்ட்னர் சார், காணாம போன சல்மாவை பத்தி எனக்கு சில விஷயங்கள் தெரியுங்கிற மாதிரி வாலண்டியர் அவர் வந்து போலீஸ் கிட்ட சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் மது சாகரும் அவங்க ஜிம்ல வேலை பார்க்குற இன்னொரு 2 பேரும் மொத்தம் 3 பேரும் சேர்ந்துதான் சார் சல்மாவை கொலை பண்ணி நேஷனல் ஹைவேல பக்கத்துல குழி தோண்டி புதைச்சிட்டாங்க சார். இதை பத்தி எனக்கு ரீசெண்டா தான் தெரிய வந்துச்சுங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, உங்களுக்கு எப்படி சார் இது தெரியும்னு கேட்கும்போது, இந்த மதுர் சாகருக்கு க்ளோஸா கௌசல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜிம் ட்ரைனர் இருக்காரு. நானும் கௌசல் அப்படிங்கிற நபரும் ஒரு நாள் உட்காந்து ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவனுக்கு போதை அதிகமாகி நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட உளறி கொட்டிட்டான் சார். அதனாலதான் இதை பத்தி போலீஸுக்கு தகவல் கொடுக்கணுங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஈவன் நீங்க ரீசெண்டா இந்த மதுர் சாகரை தேடிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தகவல் கிடைச்சதுனால இதுதான் சரியான தருணங்கிற மாதிரி இந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்றேங்கிற மாதிரி சொல்றாரு.
இப்போ போலீஸ் உடனே மதுர் சாகூர் பிளஸ் இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த கௌஷல் அப்படிங்கிற நபர், அதுக்கப்புறம் அத்துல் அப்படிங்கிற இன்னொரு ஜிம் ட்ரைனர், இவங்க 3 பேரும் தான் இந்த கொலையை பண்ணதா ஒருத்தர் போலீஸ் கிட்ட சொல்றாரு. இந்த 3 பேரையும் போலீஸ் வலை வீசி தேடுறாங்க. பட் போலீஸுக்கு இவ்வளவு தகவல் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரியப்படுத்தாம ஜஸ்ட் கேஷுவலா அவங்களை தேடும்போது அந்த ஜிம் ஓனர் மதுர் ஏற்கனவே டிசப்பியர் ஆயிட்டாரு. பட் மற்ற ஜிம் ட்ரைனர் அந்த கௌஷல் அண்ட் அத்துல் 2 பேருமே அதே ஜிம்ல இன்னுமே இன்ஸ்ட்ரக்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் அவங்க 2 பேத்தையும் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த மதுர் ஷாகூர் எங்க இருக்காருங்கிற தகவலை வாங்கிட்டு ஃபைனலா ஒரு நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் முதன்மை குற்றவாளியா கருதப்படுற மதுர் சாகூருங்கிற அந்த நபரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. சரி, இந்த கேஸ்ல இப்போ 3 சஸ்பெக்ட் இருக்காங்க. பட் உண்மையிலேயே இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் அந்த கொலையை பண்ணாங்களா அப்படிங்கிறத விசாரணை பண்ணாதான் தெரிய வரும். இனிஷியலா இந்த 3 பேர்த்தையும் தனித்தனியா ஒரு ரூம்ல கூட்டு போய் விசாரிக்கிறாங்க. 3 பேருமே டினை பண்றாங்க. சார், எங்களுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்ல, எங்களை பத்தி தவறா ஒரு நபர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, அவருக்கும் அந்த ஜிம் ட்ரைனர் மது சாகருக்கும் ஏதோ பிசினஸ்ல பிரச்சனை, அதனால தப்பு தப்பா தகவல் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இதுக்கும் என்ன தொடர்பு இல்லைன்னு இவங்க சொன்னா கூட போலீஸ் போன் ரெக்கார்டை வச்சு இந்த ஜிம் ஓனர் மதுருக்கும் காணாம போன சல்மாக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்க விட்டு ஃபைனலா வேற வழியே இல்லாம இந்த 3 பேரும் சேர்ந்துதான் சல்மாவை கொலை பண்ணதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்போ சல்மா தன்னோட அம்மா அப்பா விட்டு தனியா வந்து ஒரு வீடு எடுத்து தங்கி அவங்க அந்த நியூஸ் சேனல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, ஓகே நம்ம உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு நாள் ஜிம்முக்கு போயிருக்காங்க. அப்படி ஜிம்முக்கு போன இடத்துல தான் இந்த ஜிம் ஓனர் மதுர் சாகூர் இவங்களுக்கு பர்சனல் ட்ரைனரா வந்திருக்காரு. இப்படி பர்சனல் ட்ரைனரா இருக்கும்போது டெய்லி ஒரு 2-3 ஹவர்ஸ் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்போது 2 பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டு வர ஆரம்பிக்குது. நண்பர்களா பழகுறாங்க. நாளடைவுல காதலரா மாறுறாங்க. அந்த காதல் உடல் ரீதியான தொடர்பா மாற ஆரம்பிக்குது. ஸோ சல்மா என்ன நினைச்சுக்கிட்டாங்க, தான் ஒரு நம்பத்தகுந்தமான ஜென்யூனான ஒரு பர்சனை காதலிக்கிறோம், அவங்க கூட உடல் ரீதியான தொடர்புல இருக்கோம், அவனையே திருமணம் பண்ணிக்க போறோங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த மதுர் சாகூருங்கிற ஜிம் ட்ரைனரோட இன்னொரு முகம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மதுர் சாகூரோட டாக்டிஸ் என்ன அப்படின்னா, இவன் நல்ல பாடி ஃபிட்டா இருக்க, பார்க்க நல்ல ஒரு ஹேண்ட்ஸமா இருக்கிறதுனால இவனோட ஜிம்முக்கு வர்ற நிறைய பெண்களை மயக்கி அவங்களோட தொடர்பை ஏற்படுத்தி கொஞ்ச நாள் ஜாலியா இருந்துட்டு எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு வந்துட்டு இருக்கான். யாரு கூடயும் ஒரு சீரியஸான ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டது இல்லை. பட் இந்த சல்மா கூடயும் அதே எக்ஸ்பெக்டேஷன்ல தான் இவன் பழகுறான், நல்லா ஜாலியா இருக்கான். பட் திடீர்னு ஒரு நாள் சல்மா வந்து தன்னை திருமணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி இந்த மதுர் சாகுரை தொடர்ந்து தொந்தரவு பண்றாங்க. இது இவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ஈஸியா கழட்டி விட்டு போலான்னு பார்த்தா இந்த பொண்ணு என்ன கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்கா, இது நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த சல்மா கூட ஒரு தொடர்பை துண்டிக்க முயற்சி பண்றாரு. அது சக்சஸ் ஆகல. சல்மா கிட்டையும் இன்டைரக்டா சொல்லி பார்க்கறாரு, அதுவும் சக்சஸ் ஆகல. சல்மா ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒன்ன நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், கண்டிப்பா ஒன்ன நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த சல்மாவை எப்படி கலட்டி விடுறதுன்னு இவனுக்கு தெரியல. பட் இந்த டயத்துல தான் ஒரு நாள் ஆக்சிடென்டா இந்த மதுர் சாகுவோட போனை பார்க்கும்போது அவனுக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு, இந்த மாதிரி பெண்கள் கூட ஜாலியா இருந்து கழட்டி விட்டுட்டு போற கேரக்டர் நம்மளையும் அப்படிதான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வரவிட்டு சல்மாக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது.
எப்போ சல்மாக்கு தன்னை பத்தி உண்மை தெரிய வந்துச்சோ, எனி டைம் சல்மா தன்னை பத்தி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இந்த மதுர் சாகருக்கு ஒரு சின்ன பயம் வர ஆரம்பிக்குது. அதனால சல்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் தனக்கு ஆபத்து தான். தான் என்னமோ ஜிம்மை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம், நல்ல பணம் வருது, அதுல வர்ற நிறைய பெண்களை வச்சு ஜாலியா இருந்துட்டு இருக்கோம். இப்போ போய் திடீர்னு ஜெயிலெல்லாம் தன்னால இருக்க முடியாது. அதனால சல்மாவை போட்டு தள்ளிடலாங்கிற மாதிரி இந்த மதுர் ஒரு பிளான் போறாரு. அப்ப இந்த மதுரோட பிளான் என்ன அப்படின்னா, சல்மா ஒரு வீட்டுல வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்காங்க. ஈவன் அந்த வீட்டில தான் இந்த ஜிம் ட்ரைனரும் சல்மாவும் பல நாள் ஒரு லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருந்துட்டு இருக்காங்க. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி 2018ஆம் வருஷம் சல்மா என்ன சொல்லியிருக்காங்க, இவனை ஒரு நாள் ரூமுக்கு வர சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மதுர் ஜிம் ட்ரைனர் அவரும் போறாரு, கூட இன்னொரு ஜிம் ட்ரைனர் கௌஷல் அப்படிங்கிற நபர் 2 பேரும் போறாங்க. ஸோ இனிஷியலாக அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது சல்மா ஆட்டோமேட்டிக்கா கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுக்கிறாங்க. அப்போ மதுர் சாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. 2 பேத்துக்கும் பயங்கரமான ஆர்கியூமெண்ட் வரும்போது சல்மா என்ன சொல்றாங்க, டே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ என்ன திருமணம் பண்ணிக்கலனா உன்னோட லீலைகள் எல்லாத்தையும் நான் போலீஸ்ல போய் சொல்லிடுவேன்னு சொல்ல விட்டு இந்த மதுர் சாகுக்கு பயங்கர கோபம் வந்து சல்மாவோட கழுத்தை நெரிச்சை கொலை பண்ணிருக்கான். இதை எல்லாத்தையும் கௌஷல்ங்கிற இன்னொரு ட்ரைனரும் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கான். சரி ஓகே, இப்ப கொலை பண்ணியாச்சு, இவங்க உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும், அதுக்கு இன்னொரு உதவி வேணும்னு சொல்லிட்டு இவங்க ஜிம்மிலே வேலை பார்க்குற அத்துல் அப்படிங்கிற இன்னொரு ட்ரைனரையும் வர சொல்றாங்க. ஸோ இவங்க 3 பேரும் சேர்ந்து சல்மாவோட பாடியை ஒரு துணியில ரேப் பண்ணி அதுக்கப்புறம் காரோட பின்னாடி ட்ரங்க்ல வச்சு நைட்டு நேரத்துல ஒரு ஹைவேக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு கீழே 8 அடி குழி தோண்டி இவங்க உடலை புதைச்சிடுறாங்க. ஸோ இவங்க 3 பேத்துக்கும் ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா போலீஸ் தங்களை நெருங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்போ இவங்க 3 பேரும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அந்த சல்மாவோட உடலை தோண்டி எடுத்தாதான் தெரியும். பட் இந்த 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்க புதைச்சி 4 வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் ஹைவேல எவ்வளவோ சேஞ்சஸ் வந்துருச்சு, எங்களுக்கு தோராயமா தான் அந்த இடம் ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க. சரி வந்து காமிங்கடான்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்த காமிக்கிறாங்க, போலீஸ் தோன்றாங்க, அங்கேயும் அவங்களோட இறந்த உடலை கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஸ்டேஜில் இவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, சார் இந்த இடத்துல தான் புதைச்சோம், இப்போ அதுக்கு மேல ரோடு போட்டாங்கன்னு சொல்ல விட்டு இப்போ கவர்மெண்டோட பெர்மிஷன் வாங்கி ஹைவேலேயே ரோடை தோண்டி பார்க்குறாங்க. அங்கேயும் அந்த உடலை கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. டேய் நீங்க உண்மையிலே கொலை பண்ணீங்களா, உண்மையை சொல்லுங்களா, எங்கடா அந்த உடலை புதைச்சிங்கன்னு கேட்டதுக்கு, சார் சத்தியமா சொல்றோம், அது நடந்து 4 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு ஞாபகமே இல்லை சார். எங்களுக்கு ஞாபகம் இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய மரம் இருந்துச்சு சார், அந்த மரத்துக்கு கீழே தான் தோண்டி புதைச்சோங்கிறாங்க. பட் இந்த 4 வருஷத்துல ஹைவேல எவ்வளவோ சேஞ்சஸ் வந்திருக்கு, எவ்வளவோ மரங்கள் வந்திருக்கு, எவ்வளவோ மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. அப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க சொல்ற அந்த பெரிய மரம் எங்க இருந்ததுங்கிறது தெரியல. அப்பதான் போலீஸ் கூகுள் எர்த் உதவியோட ஒரு மேப்பை எடுத்து பாக்குறாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல மேப் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கும்போது அப்பதான் இவங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய மரம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அந்த கூகுள் மேப் உதவியோட அந்த மரத்தை லொக்கேட் பண்ணி எக்ஸாக்டா அந்த லொகேஷனுக்கு பக்கத்துல போய் தோண்டி பார்க்கும்போது ஃபைனலா சல்மாவோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உடல் ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆகி இருந்தா கூட கடைசியா அவங்களுக்கு சொந்தமான ஹேண்ட்பேக், அதுக்கப்புறம் அவங்க கடைசியா பயன்படுத்தின செருப்பு, ஈவன் இவங்களை புதைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க போனை உடைச்சி அந்த போனையும் சேர்த்தே புதைச்சிருக்காங்க. ஸோ சல்மாவோட போனையும் போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலா சல்மாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி அவங்க உடலை புதைச்ச குற்றத்துக்காக இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இவங்க 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்லயே மிகப்பெரிய பிரேக் த்ரூ என்ன அப்படின்னா, இந்த ஜிம் ஓனரோட பிசினஸ் பார்ட்னர் தான். அந்த பிசினஸ் பார்ட்னருக்கும் இந்த ஜிம் ஓனருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனைனால தான் இவங்களை பத்தியான ரகசியம் அவருக்கு தெரிஞ்சு போலீஸ்ல இவங்களை காட்டி கொடுக்க வந்திருக்காரு. இன்கேஸ் அந்த பிசினஸ் பார்ட்னர் இந்த தகவலை வந்து போலீஸ் கிட்ட சொல்லலைன்னா, என்னதான் போலீஸோட பார்வையில இந்த ஜிம் ஓனர் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில மிகப்பெரிய சஸ்பெக்டா இருந்தா கூட எந்த ஒரு தடயமும் இல்லாம கடைசி வரைக்கும் இவனை அரெஸ்ட் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கடைசி வரைக்கும் சல்மாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது தெரியாமையே போயிருக்கும். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, உண்மையிலேயே போலீஸ் ரொம்ப மட்டமா இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஈவன் நம்ம ஒரு கிரைம் கேஸை ப்ரெசென்ட் பண்ற இல்ல கிரைம் கேஸை கேட்குற உங்களுக்கே தெரியும், இந்த கேஸ்ல அவ்வளவு தடயங்கள் பொஞ்சிட்டு இருக்கு. எந்த இடத்துல அவங்க போலீஸ் அந்த நூலை பிடிச்சு போயிருந்தா இந்த கேஸை இனிஷியலாவே சால்வ் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 பாயிண்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இனிஷியல் அந்த போலீஸ் ஆஃபீஸர் இந்த சல்மாவோட ஸ்கூட்டரை கண்டுபிடிச்சாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு பல நாட்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருந்ததை. ஸோ அவங்கள என்ன அசியூம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, சல்மா இங்க வந்து ஸ்கூட்டரை நிப்பாட்டிக்கிட்டு யாரோ ஒரு நபர் கூட ஓடி போயிட்டதா சொல்றாங்க. பட் உண்மையிலேயே போலீஸ் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாரு வந்து இந்த ஸ்கூட்டரை இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நிப்பாட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துருக்கணும். ஒன்று ரயில்வே ஸ்டேஷன்ல சிசிடிவி கேமரா இருந்திருக்கலாம், அதுல பார்த்தா கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்ல நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல பாதி நேரம் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலையா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள எங்கெல்லாம் என்ட்ரி இருக்கு, ஒரு ஸ்கூட்டர் உள்ள வரணும்னா எந்த பக்கம்லாம் என்ட்ரி இருக்குன்னு பார்த்து அந்த 4 சைடும் இருக்கிற ஏதோ ஒரு சிசிடிவி கேமராவை பார்த்தா சல்மாவோட ஸ்கூட்டரை யார் இந்த ஸ்டேஷன்ல வந்து விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம். ஈவன் இந்த 3 பேரும் சல்மாவை கொலை பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜிம் ட்ரைனர் அவன் தான் இந்த ஸ்கூட்டரை கொண்டு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நிப்பாட்டிட்டு போயிருக்கான். மேபி போலீஸை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக கூட இதை பண்ணியிருக்கலாம். போலீஸ் அந்த இடத்துல ஒரு முக்கியமான தடயத்தை கோட்டை விட்டாங்க. ரெண்டாவது, பல 4 வருடங்களுக்கு அப்புறம் போலீஸ் வந்து இந்த சல்மாவோட பேங்க் ரெக்கார்டை போய் பார்த்துருக்காங்க. அப்பதான் அவங்க லோன் எடுத்தது, அந்த இஎம்ஐ ரீபே பண்ண தெரியுது. ஜென்ரலா எந்த ஒரு டிஸ்அப்பியரன்ஸ் கேஸ்லையும் போலீஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க செல்போன் ரெக்கார்டை செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க லொகேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அவங்க பேங்க் ரெக்கார்டை. இன்கேஸ் யாராவது ஒருத்தவங்க வாலண்டியராக ஓடி போனால் அவங்க ஏதாவது ஒரு சிட்டியில் வேற ஊர்லேருந்து பேங்க்லேருந்து பணம் எடுக்கும்போது அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈவன் முதல்ல அந்த கேஸை ஹேண்டில் பண்ண டிடெக்டிவ் இவங்க பேங்க் அக்கௌண்ட்டையும் செக் பண்ணல, பேங்க் ரெக்கார்டையும் செக் பண்ணல, இவங்க அக்கௌண்ட்லேருந்து பணம் உள்ள போதா வெளியில வருதா அப்படிங்கிறது தெரியல. இன்கேஸ் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பேங்க் ரெக்கார்டை ப்ராப்பராக செக் பண்ணியிருந்தா அப்பவே இந்த சல்மா லோன் எடுத்தது தெரிய வந்திருக்கும். இல்ல அட்லீஸ்ட் அந்த லோனை யார் ரீபே பண்ணிட்டு இருக்கா, அந்த லோனுக்கும் இந்த ஜிம் ஓனருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பலவித க்ளூ கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ரெண்டாவதா இந்த மிக முக்கியமான விஷயத்தையும் கோட்டை விட்டாங்க. மூணாவது அப்சல்யூட்லி செல்போன் ரெக்கார்ட். செல்போன் ரெக்கார்டை வச்சு ஓகே அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்டா இருக்கு, அவங்களோட லொக்கேஷனை ட்ராக் பண்ண முடியாது. பட் அப்போ என்ன பண்ணிருக்கணும், கடந்த 6 மாசமா சல்மா யார் கூட பேசிட்டு இருக்காங்க, அதுவும் அவங்க காணாம போற ஒரு நாளைக்கு முன்னாடியோ இல்ல ஜஸ்ட் காணாம போன அன்னைக்கோ யாரு கூட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற டேட்டாவை எடுத்திருந்தாலே இந்த ஜிம் ஓனர் அப்பவே உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. உண்மையிலே இந்த ஜிம் ஓனருக்கும் இந்த கேஸுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத உள்ள கொண்டு வர்றதுக்கு போலீஸுக்கு 4 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சிடென்டா அந்த பேங்க் ரெக்கார்டை பார்த்ததுனாலதான் இந்த கேஸ் சால்வ் ஆயிருக்கு. ஒட்டு மொத்தத்துல கண்ணு முன்னாடி இவ்வளவு தடயம் இருந்து இந்த கேஸை ஜஸ்ட் 1 வீக்ல தீர்க்க வேண்டிய வழக்க போலீஸ் கோல்டு கேஸ் ஆகி உண்மையிலேயே அந்த ராபின்சன்கிற ஒரு திறமையான அதிகாரி வந்ததுனாலதான் இந்த கேஸ் சால்வ் ஆயிருக்கு. அதர்வைஸ் உண்மையிலேயே இந்த சல்மாக்கு என்ன நிகழ்ந்திருக்குங்கிறது கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தெரியாமே போயிருக்கும். மேலும் இந்த கேஸ்ல இருந்து நம்ம பர்சனல் லைஃப்ல எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சல்மாக்கு எப்போ இவன் பேடான பர்சன் தெரிய வந்துருதோ அப்பவே அவனை விட்டு விலகி போயிருக்கணும். பட் எதுக்காக இந்த மாதிரி ஒரு பர்சனை போயிட்டு அவங்க திருமணம் பண்ணிக்கோ திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அவனை வலுக்கட்டாயமா வற்புறுத்திட்டு இருந்தாங்கன்னு தெரியல. சரி, அதுக்கு மேல வற்புறுத்தி அவனை திருமணம் பண்ணாப்புல அவன் திருந்த போறானா, அவன் திருமணத்துக்கு அப்புறம் கூட பல பெண்கள் கூட தொடர்புல தான் இருப்பான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் திருமணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமோ இல்லை திருமணத்துக்கு முன்னாடியோ லவ் பண்ணும்போதோ what ever it is, ரெண்டு பேரும் விருப்பத்தோட இருந்தா மட்டும்தான் அந்த உறவு கண்டினியூ ஆகும். ஒருத்தர் பிரிஞ்சு போக நினைச்சு இன்னொருத்தர் இப்படி வலுக்கட்டாயமா இருங்க இருங்கன்னு வச்சா கண்டிப்பா அந்த ரிலேஷன்ஷிப்போட ஆயுள் காலம் மிகவும் குறைவாக தான் இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்க ஏதோ ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு, ஒரு நபர் வெளியில போகணும்னு துடிக்கிறார், அவரால் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியாதுன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு பிரிஞ்சு வர்றதா பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.